பெண்களின் மனம் எப்படி செயல்படுகிறது எனும் தலைப்பில் நான் உங்களோடு உரையாட இருக்கின்றேன். எனது யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கனை அழுத்துங்கள். ஒரு ஆணை மனதுக்குள் பிடித்துவிட்டால் அவனுடன் பேசும்போது அவளுடைய குரலின் ஓசை மிகவும் இனிமையாக இருக்குமாம். பெரும்பாலும் பெண்கள் தனது பேச்சாற்றலால் உடன் உரையாடும் நபரின் மனதுக்கு மிகவும் நெருக்கமாகி விடுகிறார்களாம். பொது இடங்களில் இல்லாமல் தனித்திருக்கும் இடங்களில்தான் பெண்கள் அதிகமாக பேசுவதற்கு விரும்புகிறார்களாம். ஒரு பெண் ஒரு ஆண்மகனால் பலமுறை மனதளவில் காயமடைந்து விட்டால் பின் அவன் மனம் மாறி அன்பு காட்டினாலும் நிச்சயமாக அவனை புறக்கணிப்பாள். ஆண்கள் பேசுவதை விட தினமும் பெண்கள் 2 மடங்கு அதிகமாக பேசுகின்றார்களாம். பெண்கள் தன் ஆயுட்காலத்தில் ஒரு வருடத்தை என்ன உடை அணிந்து செல்வது என்று முடிவு செய்வதிலேயே செலவிடுகிறார்களாம். பெண்களுக்கு தனது அழகை பற்றி அடிக்கடி சந்தேகம் வருவதால் தான் அடிக்கடி கண்ணாடி பார்க்கிறார்களாம். சுமார் 2% பெண்கள் மட்டும்தான் தன் அழகை ஒத்துக்கொள்கிறார்களாம். மனைவி மன வருத்தத்தில் இருக்கும்போது அவளை கணவர் அல்லது காதலன் தொட்டு பேசும்போது அவளுக்கு மிக மன அமைதியை தருமாம். ஒரு பெண் 32 வயதில் நல்ல மனப்பக்குவம் அடைகின்றாள். ஒரு ஆண் 43 வயதிலேயே மனப்பக்குவம் அடைகின்றான். தனது கணவனிடம் அல்லது காதலனிடம் ஒரு பெண் ஒரு கேள்வி கேட்கின்றாள் என்றால் 90% அதன் உண்மைத்தன்மையை அறிந்ததன் பிற்பாடுதான் கேட்கின்றாள். ஆகவே நீங்கள் பொய் சொல்லி மாட்டிக்கொள்ளாதீர்கள்.
பெண்கள் மனதில் வலியை உணரும் போது வெளிப்படுத்த பெரும்பாலும் மௌனமாக இருந்து கொள்வதையே தேர்ந்தெடுக்கிறார்களாம். யார் மீது அதிகமாக பெண்கள் அக்கறை கொள்கிறார்களோ அவர்களின் மீதுதான் அதிகமாக வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்களாம். பெண்கள் ரசித்து கேட்கும் இசையை அவளுடைய காதலன் அல்லது கணவனுக்கும் பிடிக்கும் என்றால் அவர்களுடைய வாழ்க்கை நல்லதாய் அமையும். பெரும்பாலும் பெண்கள் மன்னித்து விடுவார்கள், ஆனால் மறக்க மாட்டார்களாம். ஆண்கள் மறந்து விடுவார்கள், ஆனால் மன்னிக்க மாட்டார்கள். உங்கள் காதலி அல்லது மனைவி இப்படிப்பட்டவளா? எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.